மக்களே வணக்கம். கொஞ்சம் மாவு இருக்குது, வெங்காயம் மிளகா சீரகம் பெருங்காயம் எல்லாம் போட்டு வணக்கி போட்டு மாவில் போட்டு ஒரு இடத்த பணியாரம் ஊற்றலான்னு ஒரு மாதிரியாகவே இருக்குது. மாவு கொஞ்சம் புளிச்ச மாதிரி இருக்குது. வெங்காயம் மிளகாலாம் போட்டு தாளிச்சு விட்டு சும்மா ரெண்டு முட்டை கலக்கி ஊற்றினா நல்லாயிருக்கும். எனக்கு பிடிக்காது, அவருக்கு பிடிக்கும். நாம் ஒரு இடத்த எடுத்துட்டு அவருக்கு ரெண்டு முட்டை ஊற்றி கலக்கி ஊற்றி கொடுத்துடலாம். பையனுக்கு போயிருக்காரு. சாதம் இருக்குது, வெண்டைக்காய் குழம்பு நேற்று வச்சு புளிக்குழம்பு கொஞ்சம் இருக்குது, புளிக்குழம்பு இருக்குது. அது தோசைக்கு ஊற்றிக்க மாட்டார். ரசத்தை புளிக்கூடாது, ரசம் இருக்குது, புளிக்குழம்பு இருக்குது, நேற்று வச்ச புளிக்குழம்பு இருக்குது. தோசைக்கெல்லாம் ஊற்றிக்க மாட்டார். கொஞ்சம் அவர் துவையல் அரைச்சிட்டேன். நான் சும்மா வெங்காயம் மிளகாலாம் தாளித்து கொட்டிக்கிறதுனால நான் சாப்பிட்டுக்குவேன், அவருக்கு பிடிக்காது. பணியாரம் பணியாரம் கல் காஞ்சிருச்சு. எவ்வளோ நேரம் காயுதோ அவ்வளோ நேரம் ஆகும் ஆறுறதுக்கு கல். ஒரு இடத்துல ஆஃப் பண்ணிகிட்டே ஊற்றலாம், அவ்வளோ சூடு இருக்கும் மாவு கல். பழைய காலத்து கல் இதெல்லாம். நம்ம ஊரில் நம்ம இருக்கிற ஏரியாவில் மகாசக்தி மாரியாயி கோயில் இருக்குதுங்க. நோம்பி போட்டிருக்காங்க, இப்போ தான் ரெடியாக வச்சுருக்காங்க. எங்கள் பிள்ளைங்களுக்கெல்லாம் சொல்லணுங்க. சரிங்க மக்களே, பாய். மாவு இப்படி புளிச்ச மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் பெருங்காயம் ரெண்டு சர்க்கரை போட்டு கலக்கி ஊற்றுனோம்னா புளிப்பு அடங்கிடும். அவ்வளோ புளிப்பு தெரியாது. அது பணியாரம் வெங்காயம் மிளகாலாம் தாளித்து கொட்டி செஞ்சோம்னா நல்லாயிருக்கும். ரெண்டு சீரகம் கடலப்பருப்பு ரெண்டு சேர்த்து போட்டோம்னா நல்லாயிருக்கும். சரிங்க மக்களே, பாய்.